நல்லா படி, நீ என்ன நினைக்கிறாயோ அதை இந்த அன்னை மாரியம்மன், அவள் நம் தாய், அவள் நிறைவேற்றி தருவாள். பெரியோர்களே, ஒரு அற்புதமான கும்பாபிஷேகம் நாளை காலை, அப்படித்தானே? நாளை காலை நடக்க இருக்கிறது. கும்பாபிஷேகம் தமிழ்ல சொன்னா குட முழுக்கு. கும்பம்னா குடம், அபிஷேகம்னா முழுக்கு, குடமுழுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதை ஏன் செய்கிறோம் என்றால், இந்த பிரபஞ்சம் முழுக்க கடவுளுடைய சக்தி நிரம்பி இருக்கிறது. தம்பி, பிரபஞ்சம்னா வானவெளி முழுக்க அம்பிகையினுடைய அருள் நிறைந்திருக்கிறது. அதை என்ன செய்வது? இப்போ அதை பாருங்க, இந்த டியூப் இந்த டியூப் லைட் எரியுது, அப்படித்தானே? அப்ப நாம என்ன செய்திருக்கிறோம்? மின்சாரத்தை கொண்டு வந்து அந்த ஒயர் மூலமா அதுக்குள்ள அனுப்புறோம், அப்படித்தானப்பா? அப்படி அனுப்பலைன்னு சொன்னா அது எரியுமா? ஆஹ் அதே மாதிரிதான்ப்பா வானத்துல இருக்கக்கூடிய அந்த அருள் சக்திய நாம என்ன செய்கிறோம்? மந்திரங்கள், யாக பூஜை நடக்குது இல்லையா? இந்த மந்திரங்களை சொல்லி ஒரு கும்பம், கும்பம் குடம், அதுல என்ன இருக்கும்? தண்ணீர் இருக்கும். அதற்குள்ள அந்த சக்தியை நாம கொண்டு வருகிறோம். நாம சொல்லக்கூடிய இந்த மந்திரங்கள் அதற்காகத்தான். இந்த யாக பூஜை செய்கிற போது அந்த சக்தி அதுல இறங்குகிறது. அதை கொண்டு போய் நம்ம கோயில்ல என்ன செய்வோம்? அங்க வந்து மேல இந்த அபிஷேகம் பண்ணுகிறோம் இல்லையா? எப்படி இந்த ஒயர் வழியாக மின்சாரத்தை செலுத்துகிறோமோ அதே போல அந்த இறை சக்தியை நாம் அந்த கும்பத்துக்குள்ள கொண்டு வந்து கீழே இறக்குறோம். அப்ப என்ன ஆகிறது? மின்சாரம் போன உடனே இந்த டியூப் எரிவதை போல உள்ளே இருக்கக்கூடிய அம்பிகைக்கு அதிக ஆற்றலும் அதிக சக்தியும் கிடைக்கிறது. அப்படி கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம இந்த கும்பாபிஷேகம் பண்றோம். அது எவ்வளவு நாளைக்கு ஒரு தடவை பண்ணணும் தெரியுமா? பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாம பண்ணணும். அப்படி பன்னிரண்டு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாம் அதை செய்கிற போது அந்த ஆற்றலும் சக்தியும் பெருகும். ஒரு கும்பாபிஷேகம்.